வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் இந்த வருடம் பிறக்கும் தைத்திருநாளன்று எந்த நேரத்தில் பொங்கல் பானை வைத்து சூரிய பகவானை வழிபட வேண்டும், மேலும் எந்த திசை பொங்கல் பானை பொங்கினால் அதிர்ஷ்டம் பொங்கும், மேலும் இரண்டு சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லவிருக்கின்றோம். இறுதி வரை இந்த பதிவை தொடர்ந்து கேளுங்கள். சூரிய பகவான் தை மாதத்திலிருந்து தெற்கிலிருந்து வடக்கை நோக்கி பயணிக்கிறார். இந்த காலத்தை உத்தராயண காலம் என்போம். இந்த விசேஷமான காலத்தின் தொடக்க நாளன்று சூரிய பகவானை வணங்கி நன்றி தெரிவிக்கும் நாளே பொங்கல் பண்டிகையாகும். இந்த தை திருநாளை அறுவடை திருநாள் என்றும் கூறுவர். ஆடி மாதத்தில் விதைத்த பயிரினை தை திருநாளில் அறுவடை செய்து பயனடைவார்கள் மக்கள். தை மாதம் முதல் நாளில் சூரியனுக்கு வாசலில் கோலமிட்டு அடுப்பு வைத்து புது பானைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த பானையில் அரிசி, பருப்பு, வெல்லம், பால் வைத்து பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி வழிபடுவது நம் வழக்கம். இப்பொழுது நகர்ப்புறத்தில் வசிக்கும் மக்கள் தங்களின் வீட்டின் வாசலில் பொங்கல் பானை வைக்க முடியாமல் போனால் தங்கள் அடுப்பறையில் புது பானையில் பொங்கல் வைத்து பின்னர் சூரிய பகவானுக்கு படையலிடலாம். அவ்வாறு படையலிடும்போது பொங்கலுடன் சேர்த்து கரும்பு, இனிப்பு பலகாரங்கள் வைத்து இறைவனை வழிபட வேண்டும். பொங்கல் பானையை அடுப்பில் வைதற் வைப்பதற்கு முதலில் நாம் நல்ல நேரத்தை பார்க்க வேண்டும். இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகை ஜனவரி மாதம் பதினைந்தாம் நாள் திங்கள் கிழமையன்று பிறக்கின்றது. இந்நாளில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சந்திர ஹோரை வருகின்றது. இந்த நேரத்தில் பொங்கல் பானை வைத்து நாம் இறைவனை, சூரிய பகவானை வழிபடலாம். இந்த நேரத்தை தவறவிட்டால் அடுத்த நல்ல நேரம் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள், அதாவது மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் புதன் ஓரை வருகின்றது. இந்த நேரத்திலும் நாம் பொங்கல் பானை வைத்து இறைவனை வழிபடலாம். இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கும் நல்ல நேரத்தில் பொங்கல் வைத்தால் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யங்கம் ஐஸ்வர்யங்கள் பொங்கும் என்று சாஸ்திரம் சொல்கின்றது. மேலும் இந்த நேரத்தில் சக்தி வாய்ந்த மந்திரமான ஆதித்யா ஹிருதய ஸ்லோகம் அல்லது சூரிய காயத்ரி மந்திரம் சொல்லி சூரிய பகவானை வழிபடுங்கள். இந்த ஆண்டில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் பொங்கல் பானை எந்த திசை நோக்கி பொங்கினால் அதிர்ஷ்டம் என்று பார்க்கலாம். உங்கள் வீட்டு பொங்கல் பானை கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு நோக்கி பொங்கினால் குபேர யோகமாகும். இந்த வருடம் செழிப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையும். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்நாளில் அனைவரும் அனைத்து நலமும் பெற்றிட இறைவனை வேண்டுகின்றோம். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம் நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.